வணக்கம் அன்பு ட்ரூகோல் நேயர்களே. என்ன ஸ்பீக்கர் காட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இது ஒன்றும் இல்லைங்க. இந்த காய்கறி வண்டி பஸ்ஸில் இதுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இதை வச்சுக்கிட்டு தான் அனௌன்ஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது இங்கே தோட்டத்தில் என்ன அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும்
நீங்களே யோசிங்க. அதுக்குள்ளே இதில் என்னென்ன மாதிரி சவுண்டு கொடுத்துருக்குறாங்க, அது எதுக்கு பயன்படுங்கிறத அதை போட்டாலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பார்ப்போம்.
இப்போ சிலர் வந்து ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க, தெரியாமல் கூட இருக்கலாம். என்னவா இருக்கும் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்ல யாராவது நினச்சிட்டு கூட இருக்கலாம். அது ஒன்றும் இல்லை, இந்த கிளி இந்த மக்காச்சோள போட்டே வந்து இதில் கொத்தி ரொம்பவே நாசம் பண்ணுது. அதை இந்த இந்த மாதிரி ஏதாவது ஒரு சவுண்டு வந்துச்சுன்னா அது வராமல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன முயற்சி. அது பலன் அளிக்குதான்னு பார்த்தா பெரிய அளவில் பலன் கொடுக்கல. பக்கம் பக்கமாக ரொம்ப நெருக்கமாக வச்சுருந்தாக்கு இது வராது இருக்குமே என்னமோ. ஏக்கர் கணக்கில் இருக்கும்போது ஒரு ரெண்டு இடத்துல வச்சா இது வந்து பெரிய யூஸ் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அந்த ஆர்ன அந்த இது ரேடியோ சவுண்டு கொடுத்துட்டு இருக்கிற இடத்துலையே பார்த்திங்கன்னா உட்காந்து தான் இருக்குது. அது எந்த அளவுக்கு உட்காந்துருக்கு, ஒரு ரெண்டு கிளி மூணு கிளி உட்காந்துருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், நீங்களே உன்னிப்பாக கவனிச்சிக்கிட்டு இருங்க. எத்தனை கிளி அந்த இடத்துல இருந்து கிளம்புதுன்னு பார்ப்போம். ஒன்றா இருக்குமா, ரெண்டாக இருக்குமா, நாலு நாலஞ்சு இருக்குமா, இல்லை ஒன்று கூட இருக்காதா? அங்கே அந்த சைடு வந்து துரத்துக்கு வர்றாங்க. இதோ ஒரு அது ரெண்டு மூணு இறங்குது பார்த்தீங்களா. ஒரு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஒரு ஏழு கிளி மாதிரி அந்த இடத்துல இறங்குன மாதிரி இருந்துச்சு அந்த மரத்துலேருந்து. நீங்கள் எத்தனை கிளி கவனிச்சிங்கன்னு தெரில. இன்னும் நிறைய இருக்குமா இல்லை அவ்வளோதானா பார்த்துடலாம். நாய் கத்துற மாதிரி சவுண்டை வச்சு அது ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ பார்த்துருவோம்.
ஏ தம்மா துண்டு கிளி அவ்வளவு பயிர் சேதம் பண்ணிடுமா அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இப்போ பாருங்கள், நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ஓரக்கால் மட்டுமில்லை, நடு தோட்டத்துக்குள்ளே இருக்கிற சோளத்தையும் எல்லா பூட்டைகளும் கொத்தி தான் வச்சுருக்குது. அப்படியே துரத்தாமல் அப்படியே விட்டுட்டு அப்படின்னா நாம் அந்த தோட்டத்து பக்கம் போக செலவில்லை. அது ஏன் போய் பூட்டை வந்துட்டு ஆள் கூலிக்கும் கடை ஓடிப்பானே, அந்த அளவுக்கு அது நாசம் பண்ணிடும். அதனால் பரவலாக எல்லா தோட்டமும் அங்கே இருக்கிற ஏரியா எல்லாம் ஒன்று அந்த கிளியில் வந்துட்டு அங்கங்கே பிச்சுக்கிட்டு போயிடலாம். அல்லது ஒரு இடத்துல பூந்துச்சுன்னா அது நாசம்தான். அது இங்கே தான் சாப்பிட்ணும் அங்கே தான் சாப்பிட்ணும், அதுக்கு எதாவது கணக்கு இருக்கா என்ன? ஆனால் ஒருத்தர் தோட்டத்துலேயே சாப்பிடாட்டி என்ன, பக்கத்து தோட்டத்துலேயும் சாப்பிடலான்னு அது ஏதாவது போதுமா என்ன? ஒரு இடத்துல ருசி இருந்துச்சுன்னா அங்கேயே உட்காந்து அதை சாப்பிட்டு போக வேண்டியதான். இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்குள்ளே தோணுச்சுன்னா ஏதாவது ஐடியா இருந்ததுன்னா சொல்லுங்கள். நம்ம வீடியோவை கூட போடலாம், அல்லது நீங்களும் ஒரு வீடியோ பண்ணுங்கள். ஏன்னா இது விவசாயிகளுக்கு இந்த மாதிரி பெரிய தாக்கம், இதை என்ன செய்கிறதுனே தெரியாமல் பல பேர் இந்த விவசாயத்தை கைவிட்டுறாங்க.
ஆகையினால் உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாக்களை கொடுங்க. கிளிகளை இந்த மாதிரியான பொருள்களை சேதம் பண்ணாத காப்பாற்றுவது எப்படி? சிட்டுக்குருவி, கிளி, காகம், மயில் இது இது மாதிரி பறவைகளால் இந்த தானிய பயிர்களை எப்படி வந்து விவசாயிகள் காப்பாற்றுவது? செலவு குறைவாக இருக்கணும். ஏன்னா அதுக்கு செலவு பண்ணி மேலே வலை போடுங்க அப்படிங்கிறதெல்லாம் சாத்தியமில்லாத ஒன்று. அவ்வளவு தூரம் பண்ணுற அளவுக்கு விவசாயத்தில் பலன் இல்லை. வேறு ஏதாவது சம்பாத்தியம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மேலே வலை போட்டு உள்ள விவசாயம் பண்ணுறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கலாம். விவசாயத்திலே எடுத்து இதையெல்லாம் பாதுகாப்பு பண்ணி விவசாயம் பண்ணுறதுங்கிறது அவ்வளவு எளிதான ஒன்று அல்ல. இன்றைக்கி இருக்கிற கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன ஐடியா, எளிமையான ஐடியாக்கள் இருந்தால் கொடுங்க. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறது என்னென்னா, கிளியில் உட்கார்றதுக்கு முன்னாடி அங்கேருந்து துரத்திட்டோம்னா, அதை பறந்துக்கிட்டு இருக்கும் பாருங்கள், அந்த நிலையிலேயே துரத்திட்டோம் அப்படின்னா அது வந்து சேதப்படுத்தாது. உள்ளே உட்காந்ததுக்கப்புறம் நம்ம போய் துரத்தலாம்னு நினச்சோம்னா நடக்கவே நடக்காது. ஒவ்வொரு இடத்துல நம்ம போயிட்டு துரத்தி ஆகணும். அதே மேலே வட்டமிட்டுக்கிட்டு இருக்கும்போது நம்ம சத்தம் போட்டு ஏதாவது ட்ரம் மாதிரி வச்சு தட்டி இந்த மாதிரி ஒரு ஓசை எழுப்பி துரத்திட்டோம் அப்படின்னா திரும்ப அது உட்கார்றதுக்கு கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா இங்கே வந்தால் உட்கார கூட மாட்டாங்கன்னு மேலேயே ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படி போயிடும். அதோட பக்கத்தில் சுற்றி மரங்கள் இருந்ததுன்னா அந்த விவசாயம் பண்ணுறதே விட்டுறலாம். அங்கங்கே தென்னை மரமோ மற்ற மரங்களோ இருந்ததுன்னா அதை சுற்றிலும் நீங்கள் வந்து ஒரு பாசிப்பயிரோ உளுந்தோ இந்த மாதிரி சோளமோ அல்லது மாட்டுச்சோளம் அந்த மாதிரி எதை நீங்கள் வந்து செய்கிறதுனாலும் தவிர்க்கிறது நல்லது, வேறு வழியே இல்லை. இப்போ சுற்றுக்காலில் உங்களுக்கு வந்து இந்த புடவை இந்த மாதிரி இருக்கிற வேஸ்டேஜ் பொருளெல்லாம் சுற்றி கட்டுவாங்க. அதனால் எந்த ஒரு பயனும் இல்லை. அந்த இடத்துல இருக்கிற இதில் வந்து மயில் வேணால் அந்த இடத்துல வராமல் இருக்கும், உள்ளே பூந்து பூந்து போகாமல் இருக்கும். மயில் மேலேயும் பறந்து வரக்கூடிய அது பறவை தான். அதனால் எந்த அது ஒன்றும் கட்டுப்படுத்த போகிறதில்ல. இப்படி தான் பார்க்க முடியுது. மனசு கேட்காம எதையோ ஒன்று செஞ்சிட்ருக்குறோம், அவ்வளோதான். சாக்கை நிறையா பக்கம் என்ன பண்ணிட்டிங்கன்னா ஒரு குச்சியை கட்டி கட்டி விட்டு நிறுத்தி நிறுத்தி வச்சு அதில் சாக்கை கட்டி தொங்க விடுவாங்க. கொடி மாதிரி அது ஏதோ ரெண்டு மழைக்காய் தான் அப்படி பறக்கிற மாதிரி கட்டி விடுவாங்க. அதனால வர்றதில்லைன்னு நினைப்பாங்க. நம்ம நினச்சிக்க வேண்டியது தான். அது அதுலேயே உட்காந்துருந்து சாப்பிட்டு தான் போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதனால் ஒரு எளிமையான சிறந்த வழிகள் இருந்தால் தெரிவிக்கும்படி இதை ரெக்வெஸ்ட்டாக வச்சுக்கிறேன். இந்த வீடியோ ஒரு ரெக்வெஸ்ட் வீடியோவாக இருக்கட்டுமே, ஒரு தகவலை தெரிவிக்கிற வீடியோவாக இல்லாமல் தகவலை கேட்கக்கூடிய வீடியோவாக இது இருக்குது. நன்றி, வணக்கம்.